இந்த ஆசனமானது பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகள், அப்புறம் ஃபைப்ராய்டு கட்டிகள், அப்புறம் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்து உயிரணு குறைபாடு போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான ஆசனம். சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுத்து வெளியேற்றணும்.
ரெடி. காலை எப்படி வச்சுக்கணும். இப்போ தொடையை தூக்கும் பொழுது சோ, தொடை இறக்கும் போது ஹம். ரெடி? சோ ஹம், சோ ஹம். அந்த மாதிரி ஒரு இருபது கவுண்டிங். ரெடி?
சோ ஹம். மூச்சை இழுங்க, சோ. மூச்சை விடுங்க, ஹம். சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம். நல்லா மூச்சை இழுங்க, மெதுவாக மூச்சை விடுங்க. சோ. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது ஆசிரமத்தோட பிரதான பணி வந்து வர்ம மருத்துவம். அதான் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை நரம்புகளை தூண்டி செய்யக்கூடிய வைத்தியம்தான் இந்த வர்ம சிகிச்சை. அப்புறம் நம்ம உடலை தூண்டக்கூடிய யோக மருத்துவம், அப்புறம் சித்த மருத்துவம் போன்ற சித்தர்களுடைய பிரதான மருத்துவ முறை தான் நம்ம வைத்தியசாலையுடைய பிரதான சிகிச்சை. அப்புறம் ஆதரவற்ற முதியோர்களுக்கான காப்பகம், இதெல்லாம் நமது ஆசிரமத்தால் நடத்தப்படுகிறது. இதில் பணி புரியறதுக்கு ஆர்வமுள்ள அதாவது பெண்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுக்கான சம்பளம் குறைந்தது ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் நமது ஆசிரமத்துடைய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.